என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் பதினேழாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு கொலை பாதகனும் தேவனும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து ஆறு வரை. அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு ரெண்டு. கடினமான கப்பற் பயணம் உயிர் சேதம் ஏதுமின்றி முடிந்தது. இது முற்றிலும் கர்த்தருடைய கிருபை. கர்த்தர் கிருபையாய் இருந்த போதிலும் நமக்கு மனித தயவும் கூட அதிகமாக தேவைப்படுகிறது. கப்பலில் இருந்த இருநூற்றி எழுபத்தாறு பேரும் மெலித்தா என்ற புதியதொரு தீவினை அடைந்தனர். அந்த தீவில் உள்ள மக்களும் தலைவனான புபிலியும் இவர்களை நன்கு உபசரித்தனர், கவனித்து கொண்டனர். இது கர்த்தர் மனிதர் மூலம் அருளும் ஈவு. பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல என்று மெலித்தா தீவாரை குறித்து பவுல் மகிழ்ச்சியுடன் எழுதுகிறார். அவர்கள் அந்நியர், ஆண்டவரை அறியாத மனிதர்கள் என்றாலும் மனித நேயத்துடன் உதவும் நல்மனம் உடையவர்களாய் இருக்கின்றனர். ஆண்டவருக்கே நன்றி. நாம் அவர்களை விட அதிகமான மனித நேயத்துடன் உதவ தயாராவோம். மெலித்தா தீவின் தலைவன் இந்த இருநூற்றி எழுபத்தாறு பேருக்கும் மூன்று நாட்களுக்கு தேவையான உணவளித்திருக்க கூடும். மேலும் அத்தீவுக்கு போய் சேர்ந்தபோது இவர்கள் மழையினாலும் குளிரினாலும் பாதிக்கப்பட்டு களைத்து போய் நடுங்கிக் கொண்டிருந்திருப்பார்கள். அத்தனை பேரும் குளிர் காயத்தக்கதாக அத்தீவு மக்கள் ஆங்காங்கே விறகுகளை போட்டு நெருப்பை மூட்டி தங்களால் ஆன உதவிகளை செய்திருக்க கூடும். கொலை பாதகனும் தேவனும். விறகுகளுக்குள் இருந்த ஒரு பாம்பு பவுலின் கையை கவ்விக்கொண்டது. உடனே அவ்வூர் மக்கள் பவுலை கொலை பாதகனாய் இருப்பதால் தான் அப்படியாயிற்று என்று சொல்லிக் கொண்டார்கள். இப்படி ஒரு பெரு துன்பம் யாருக்காவது வந்தவுடன் அதற்கு அவர்களுடைய பாவம் காரணம் என்று அவர்கள் மீது நாமும் கூட சில நேரங்களில் பாவ முத்திரை குத்தி விடுகிறோம் அல்லவா? அந்த பாம்பு கடித்து பவுல் சாகப் போகிறார் என்று அவர்கள் பயத்தோடு பார்த்து கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு சேதமும் ஏற்படாததால் அவரை தேவன் என்று சொல்லிக் கொண்டார்களாம். சாதாரண மக்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் நடக்கும் தன்மை தீமைகளுக்கு அவர்களுடைய பாவங்களும் புண்ணியங்களும் காரணம் என்று முடிச்சு போடுகிறார்கள். இது சரியா? சிந்திப்போம். உண்டால் அம்ம இவ்வுலகம் தனக்கென வாழா பிறர்க்கென வாழுனர் உண்மையானே உள்ளதால் தானே. புறநானூறு. உண்டால் அம்ம இவ்வுலகம் தனக்கென வாழா பிறர்க்கென வாழுனர் உண்மையானே உள்ளதால் தானே. புறநானூறு. ஜபம். தேவனே, உம்மை அறியாத மக்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களும் இருக்கின்றன. அவர்களிடம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாத காரியங்களும் இருக்கின்றன. எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமேன்.